செய்திகள் வாசிப்பது கீதா. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் சுற்று வட்டார பகுதிகளில் இடி மின்னல் காற்றுடன் கனமழை. சாலைகளில் மழைநீர் ஆறாக பெருக்கெடுத்து ஓடுவதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகினர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் காலை முதல் வெயில் கடுமையாக வாட்டி வதைத்தது. பகல் நேரத்தில் வெளியில் தலை காட்ட முடியாத அளவிற்கு வெப்பம் நிலவி வந்த நிலையில் மாலை நேரத்தில் வானத்தில் கருமேகங்கள் சூழ்ந்து மழை பொழிய தொடங்கியது. பாபநாசம், திருப்பாலைத்துறை, வங்காரம்பேட்டை, ராஜகிரி, பண்டாரவாடை உள்ளிட்ட பகுதிகளில் இடி மின்னல் காற்றுடன் கனமழை பெய்தது. இதனால் சாலைகளில் மழைநீர் ஆறாக பெருக்கெடுத்து ஓடியது. இதன் காரணமாக வாகன ஓட்டிகள் வாகனங்களை இயக்க முடியாமல் கடும் சிரமத்திற்கு ஆளானார்கள். அதே நேரத்தில் காலை முதல் வெயிலால் அவதிப்பட்டு வந்த மக்களுக்கு மாலையில் பெய்த மழை சற்று குளிர்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கையும் சாலை ஓர வியாபாரிகளின் வியாபாரமும் பாதிக்கப்பட்டது. THAMARAI TAMIL NEWS செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.